அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும், இலங்கை தாய் திருநாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாராளுமன்றம் முதல் தடவையாக கூடிய நிலையில் பாராளுமன்றத்தில் தன்னுடைய அக்கிராசன உரையை நிகழ்த்தி இருக்கிறார். பாராளுமன்றத்தினுடைய அக்கிராசன உரை எனும்போது இந்த அரசாங்கத்தினுடைய அரசாங்கமாக யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய கொள்கை கோட்பாடு, அரசாங்க கொள்கை கோட்பாடு என்ன என்பதை விவரிக்கிற உரையாகத்தான் அந்த உரை அமையப்பெறும் என்கிற வகையில் ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு உரையாற்றியதை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த உரையாற்றுகையில் மிக முக்கியமான சில செய்திகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த செய்திகள் தொடர்பாக பேசுவதுதான் இந்த உரையினுடைய நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த அரசாங்கம் பாரிய எதிர்பார்ப்புகளோடு மக்களால் கொண்டு வரப்பட்ட அரசாங்கம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை தேர்தலிலேயே பெற்றுக்கொண்ட ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் அமைந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஜனாதிபதியினுடைய இந்த உரை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பதாக ஜனாதிபதியாக செயல்பட்ட, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியாக வந்தவர் ரெண்டாயிரத்தி இருபதுல கோட்டாபே ராஜபக்ஷ. கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய முதலாவது உரை அவர் பதவியேற்ற நிகழ்வு அனுராதபுரத்திலே நடக்கும்போது அவர் பேசியது நமக்கெல்லாம் நினைவிருக்கலாம். என்ன அதில் பேசினார் என்று சொன்னால், பல விவகாரங்களை பேசுவதற்கு முன்பதாக முதன்மையாக அவர் பேசியது என்னன்னா, பெரும்பான்மை பௌத்த மக்களுடைய வாக்குகளால் தேர்வு செய்யப்பட்ட ஜனாதிபதி நான் என்று சொல்லி நாட்டை பிளவுபடுத்துகிற ஒரு பேச்சை தான் அவருடைய முதல் உரையிலேயே பேசியிருந்தார். அதற்கு பிறகு பாராளுமன்ற உரை இந்த அளவுக்கு பேசுபொருளாக மாறவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், அவர் யாருங்கிறத அவர் உரையிலேயே அவர் காட்டிவிட்டார். அதற்கு பிறகு ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய உரை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தன்னுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி விவரிக்கிற போது முதன்மையாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக அவர் பேசிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த நாட்டிலே இனிமேல் இனவாதத்திற்கு அடிப்படை எதுவும் இருக்காது, இனவாதத்தை யாரும் தூண்ட முடியாது, இனவாதத்திற்கு இந்த அரசாங்கம் வழி வைக்காது என்பதை திரும்ப திரும்ப பல வார்த்தைகளூடாக அவர் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். தெளிவுபடுத்தியது மட்டுமல்லாமல் வெறுமனே இனவாதம் கிடையாது என்கிற ஒரு கோட்டோடு அவர் பயணிக்காம இனவாதம் கிடையாதுன்னா எப்படி என்பதையும் இன்றைக்கு அவர் விவரமாகவே பேசியிருந்தார். அதான் நான் சொன்னேன், ஒரு ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு மேலே அதுக்காகவே அவர் நேரத்தை ஒதுக்கி இருந்தார். குறிப்பாக அதில் கண்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் என்ன பேசணுங்கிறதை எழுத்துல கொண்டு வந்திருந்தார். இல்லாமல் இல்லை, எந்த ஜனாதிபதியும் தாங்கள் பேசுவதை எழுத்திலே வடித்து கொண்டுதான் வருவார்கள். ஆனால் அவர் அதை பார்த்து வாசிக்காம தன்னுடைய இயற்கையான பாணியிலேயே சொல்லியிருந்தார். அது பாராட்டத்தக்க ஒரு டேலண்ட்டும் கூட. ஏன்னா இத்தனை ஆண்டு கால ஜனாதிபதிகளில் நான் பார்த்த விவகாரத்தில் என்னுடைய நினைவு பிரகாரம் எல்லாருமே பார்த்து வாசிச்சுட்டு போவாங்களே தவிர, பார்த்து வாசிச்சுட்டு சில விளக்கங்களை சொல்லுவாங்களே தவிர இப்படி யாருமே பேசி இல்லை. உண்மையிலேயே அவர் அதை அவர் கொண்டு வந்த செய்திகளை உள்வாங்கி விவரமாக வெளிப்படையாக பேசியிருந்தார். அதனால தான் சில இடங்கள் அவர் பேசும்போது வார்த்தை தடுமாற்றங்கள் ஏற்பட்டதையும் நம்ம அவதானிக்க முடிந்தது. பார்த்து வாசிக்கிறவருக்கு வார்த்தை தடுமாற்றம் ஏற்படாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிலையில தான் இனவாதத்திற்கு இனிமேல் இந்த நாட்டிலே இடம் கிடையாது, இனவாதத்தை வைத்து யாரும் அரசியல் செய்ய முடியாது, ஆட்சியை பிடிப்பதற்காக இனவாதத்தை பயன்படுத்துவதற்கு என் எங்களுடைய இந்த அரசாங்கம் வழி வைக்காது என்கிற ஒரு வார்த்தையை அவர் மிக தெளிவாக பயன்படுத்தி இருந்தார். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு அவருடைய பேச்சில் கவனிக்கப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெரும்பாலான இடங்கள்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான இடங்கள்ல எங்களுடைய அரசாங்கம் அல்லது எமது அரசாங்கம் என்கிற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்தினாரே தவிர எனது அரசாங்கம் என்கிற ஒருமையான வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை என்பதையும் இந்த இடத்தில் நாம் கவனிக்க தலைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் அடுத்ததாக அவர் முன்வைத்த இன்னும் ஒரு முக்கியமான செய்திதான், சட்டம் அனைவருக்கும் சமனானது, சட்டத்திற்கு அனைவருமே கட்டுப்பட வேண்டும், சட்டத்தில் நானும் விதிவிலக்கற்றவன் என்கிற ஒரு செய்தியை அழுத்தமாக அவர் பதிவு செய்திருந்தார். என்னன்னா, நம்ம நாட்டில் நமக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்தினார். அதிகாரம்ங்கிறது ஒரு போதை மாதிரி, அந்த அதிகாரத்தை தாறுமாறாக அவர் பயன்படுத்தி இருந்தார். தனக்கு தேவையானவர்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்பட்டது, சட்டத்திலேயே விதிவிலக்குகள் கொடுக்கப்பட்டது, நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டவர்களை ஜனாதிபதி மன்னிப்பின் பேரில் மன்னிப்பு கொடுக்கப்பட்ட காட்சிகள் எல்லாம் கடந்த கால ஜனாதிபதிக்கு அதுக்குரிய அனுமதி இருக்கிறது. இருந்தாலும் சில குற்றவாளிகளுக்கு அவர் கொடுத்தது பாரிய விமர்சனங்களை உண்டாக்கி பிற்பட்ட நாட்களில் நீதிமன்றம் அந்த குற்றவாளிகளை மீண்டும் சிறையில் அடைத்த காட்சிகளும் நடந்தேறி இருக்கிறது இந்த நாட்டிலே என்பது நமக்கெல்லாம் தெரியும். அது மட்டுமல்லாமல் அவருடைய ஆட்சி காலத்தில் சட்டத்தை அனைவர் பல பேரும் கையில் எடுத்திருந்தார்கள். அவருடைய அமைச்சரவையில் இருந்தவர்கள், அவருடைய எம்பிக்கள், அவருடைய அடிவருடிகள், அவருடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எடுப்பார் கைப்பிள்ளையாக சட்டத்தை பயன்படுத்திய நிலையில தான் இன்றைக்கு ஜனாதிபதியினுடைய இந்த வார்த்தை ஒரு நம்பிக்கையான வார்த்தையாக இருக்கிறது. சட்டத்தில் அனைவரும் சமனானவர்கள், நானும் அதிலே விதிவிலக்கு பெற்றவன் கிடையாது என்கிற ஒரு செய்தியையும் இன்றைக்கு அவர் தன்னுடைய உரையிலே சொல்லியிருந்தார். அதுவும் வரவேற்கத்தக்க ஒரு பேச்சாக நம்ம இங்க பார்க்க முடியும். அதே மாதிரி அவர் பேசிய இன்னும் ஒரு செய்தி தான், அனைவருக்கும் சுதந்திரம் என்பது பொதுவானது. அவரவர் அவரவருடைய மதங்களை பின்பற்றுகிற சுதந்திரம் அவர்களுக்கு இருக்கிறது. மதங்களின் அடிப்படையில் யாரும் தனிமைப்படுத்தப்படக்கூடாது என்பதையும் அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலே நமக்கெல்லாம் தெரியும், கடந்த காலங்களில் இந்த இனவாதத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் இவர்கள் முஸ்லிம்கள், இவர்கள் ஹிந்துக்கள், இவர்கள் இவர்கள் என்று சொல்லி அந்த இனத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் தனிமைப்படுத்தப்பட்ட காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவருடைய பேச்சு. உண்மையில் இந்த பேச்சை கவனிக்கும் போது இதுவெல்லாம் நடைமுறைக்கு வந்தால், இது இப்படியே நடக்குமாக இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை தரும். இந்த நாட்டிலே ஒரு தேசியத்தை உருவாக்குவதற்கு, சிறப்பான தேசியத்தை உருவாக்குவதற்கு பங்களித்தவராக அனுரகுமார திசாநாயக்க வரலாற்றில் பேசப்படுவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதிலும் குறிப்பாக நான் நாட்டினுடைய ஜனாதிபதி, எனக்கு நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்கவில்லை, ஒரு சாரார் வாக்களித்தார்கள், ஒரு சாரார் எதிர்கட்சிக்கு மற்றவர்களுக்கு வாக்களித்தார்கள். எது எப்படி போனாலும் தேர்தல் காலத்தில் அப்படி நடக்கும். தேர்தல் காலம் என்பது ஒரே கட்சிக்கு அத்தனை பேரும் வாக்களிப்பது என்பது ஜனநாயகமும் கிடையாது என்பதை சொல்லிய அனுரகுமார திசாநாயக்க அவங்க தொடர்ந்து என்ன சொன்னார்னு சொன்னா, ஆனால் தற்போது தேர்தல்கள் எல்லாம் முடிவுற்று விட்டது, நான் அனைவருக்கும் பொதுமா பொதுவானவன், அரசாங்கம் அனைவருக்கும் பொதுவானது, எனவே இங்கே பாகுபாடு காட்டப்பட மாட்டாது என்பதையும் மிக தெளிவாக அவர் சொன்ன காட்சியை இன்றைய உரையில நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, கடந்த காலங்களில் சர்ச்சையை உண்டாக்கிய குற்றச்சாட்டுகளுக்கு, குற்ற செயல்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்கிற ஒரு செய்தியை அவர் சொல்லியிருந்தார். பொத்தாம் பொதுவான ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அதுக்குள்ள நான் நினைக்கிறேன் பல விவகாரங்கள் அடங்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாடே எதிர்பார்க்கிற ஒரு விவகாரம் தான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல். ஜஹரான் ஹஷீம் என்கிற பயங்கரவாத ஷைத்தானால் முன்னடத்தப்பட்ட பயங்கரவாத ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி வேண்டும் என்று இங்கிருக்கக்கூடிய அத்தனை பேருமே கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கிறிஸ்தவ சமூகம் கோரிக்கொண்டிருக்கிறது, இஸ்லாமியர்களாகிய நாமும் கோரிக்கொண்டிருக்கிறோம். இதற்கு நீதி வேண்டும். இதனுடைய பின்புலம் யார், அவனை இயக்கியது யார், அவனுக்கு பின்னணியாக இருந்த மகமொல கரு, அதாவது முக்கிய சூத்திரதாரி யார் என்பது கண்டறியப்பட வேண்டும் என்று அத்தனை பேரும் கோருகிற நேரத்தில் அதனை நாங்கள் கண்டுபிடிப்போம், அதை கண்டுபிடித்து உரியவர்களுக்கு தண்டனை கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்திருந்தது இந்த அரசாங்கம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் சர்ச்சையை உண்டாக்கிய குற்றச் செயல்களுக்கு நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்கிற ஒரு செய்தியையும் ஜனாதிபதி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுல ஈஸ்டர் தாக்குதல் முதன்மையாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரத்தில் வசீம் தாஜுதீன் என்பவருடைய கொலை தொடர்பாக உடனடி விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், அதனுடைய பின்புலம் அறியப்பட வேண்டும். அதே போன்று லசந்த விக்ரமதுங்களிலிருந்து நிறைய ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். வெள்ளவேன் கலாச்சாரம் கடந்த காலங்களில் இருந்தது. தனக்கு விரும்பாதவர்களை வெள்ளவேனில் வந்து தூக்கிக்கிட்டு போய் கொல்லுகிற காட்சிகள் எல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது. இதை செய்தவர்கள் யார், இதற்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார், இந்த அதிகாரத்தை கொடுத்தவர்கள் யார், இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை செய்தவர்கள் யாரெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் இந்த ஜனாதிபதியினுடைய வார்த்தைக்குள் உள்ளடக்கப்படுவார்கள், பட வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதே மாதிரி அவர் பேசிய இன்னொரு வார்த்தை தான், பாராளுமன்றம் மக்களுக்கு நெருக்கமாக செயல்பட வேண்டும். இந்த பாராளுமன்றம் என்பது மக்களுடைய பரீட்சையில் வெற்றி பெற வேண்டும் என்பதையும் அவர் இன்றைக்கு வலியுறுத்தியிருந்தார். இது தவிர தன்னுடைய அரசாங்கம் என்னவெல்லாம் மக்களுக்கு கொடுக்க போகிறது, சுகாதாரத்தில் என்ன கொடுக்க போகிறது, கல்வியில் என்ன கொடுக்க போகிறது, கிளீன் ஸ்ரீலங்கா என்பதற்குரிய டெஃபினேஷன் என்ன, அதில் அவங்க என்ன செய்ய இருக்கிறாங்கிறத நிறைய அவருடைய அரசாங்கம் செய்யக்கூடிய செயல் திட்டங்கள் தொடர்பாக நிறைய பேசியிருக்கிறார். அபிவிருத்தி திட்டங்களில் உண்மையிலேயே கவர்ந்த ஒரு திட்டம் என்னன்னு கேட்டால் ஐடியை டெவலப் பண்ணுவோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கடந்த கால எல்லா பேச்சுக்கள்லையும் பெரும்பாலும் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் ஐடி துறையை முன்னேற்றணும். ஏன்னா சவுதி அரேபியா எண்ணெய் வளத்தை கொண்டு எவ்வளவு முதலீட்டை மேற்கொள்கிறதோ, எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறதோ, எவ்வளவு டாலர்களை பெற்றுக்கொள்கிறதோ வெளிநாட்டு வருமானங்களை, அதற்கு நிகரான வெளிநாட்டு வருமானங்களை டாலர்களை இந்தியா பெற்றுக்கொள்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி இருபதுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது காலப்பகுதிகளில் சவுதி அரேபியாவினுடைய எண்ணெய் வளத்தினால், பெட்ரோலிய விற்பனையினால் அவர்களுக்கு கிடைத்த வருமானம் நூற்று பதினைந்து பில்லியன் யூஎஸ் டாலர்கள். அதே நேரத்தில் இந்தியா அதே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஐடியில மாத்திரம் நூற்றி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்களை பெற்றுக்கொண்டிருந்தது. இதை அடிக்கடி பேசக்கூடிய காட்சிகளை கடந்த காலங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருந்த நிலையில தான் ஐடியை நாங்கள் டெவலப் பண்ணுவோம், கல்வியை நாங்கள் கொடுப்போம், அனைவருக்கும் அந்த ஒரே கரண்டியில் நாங்கள் பங்கு வைப்போம் என்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இந்த இடத்துல இது ஜனாதிபதியினுடைய உரை, அரசியல்வாதியாக ஒரு கட்சியின் தலைவராக அனுரகுமாரவினுடைய உரை கிடையாது. அனுரகுமாரவை நமக்கு பிடிக்கும் பிடிக்காது என்பதை தாண்டி நாட்டினுடைய ஜனாதிபதியாக இதுவரைக்கும் வந்த ஜனாதிபதிகளில் இப்படி ஒரு அக்ராசன உரையை உண்மையிலேயே யாரும் நிகழ்த்தவில்லை என்கிற அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். மிக நிதானமான, மிக நேர்த்தியான, அனைவரையும் அரவணைத்த, குறிப்பாக சிறுபான்மை முஸ்லிம்கள், சிறுபான்மை இந்துக்கள், சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மிக அருமையான தொகுப்பாக இந்த உரை அமைந்திருந்தது. எனவே ஜனாதிபதி அவர்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுக்கள் குவிக்கப்பட வேண்டும் இந்த பேச்சுக்காக என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய பேச்சை போன்றே நாட்டினுடைய நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்வாராக இருந்தால், அவருடைய அரசு மேற்கொள்ளுமாக இருந்தால் கண்டிப்பாக இதே ஜனாதிபதியும் இதே ஜனாதிபதியினுடைய கட்சியும் அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெறுவார்கள் இதை கொண்டே என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய முழுமையான உரை எழுத்து வடிவத்திலே பிஎம்டி பிரசிடென்ட் மீடியா டிவிஷன் வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்க விரும்புகிறவர்கள் அதை பார்த்து கொள்ளலாம். அதே நேரத்தில் மற்ற ஊடகங்களும் அதை தமிழில் மொழிபெயர்த்து போடுவாங்க. எது எப்படி போனாலும் அந்த உரையில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விவகாரங்களை மட்டும்தான் இந்த இடத்திலே உங்களுக்கு மத்தியிலே நாம் பகிர்ந்திருக்கிறோம். இறுதியாக அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது, வெறுப்பை அன்பால் மாத்திரம்தான் விரட்ட முடியும் என்கிற ஒரு செய்தியை சொன்னார். மார்ட்டின் லூத்தர் கிங் இப்படி சொல்லி இருக்கிறார் என்று தான் ஏற்றுக்கொள்ளுகிற, தன்னால் மதிக்கப்படுகிற ஒரு தலைவனுடைய தத்துவத்தை சொல்லி இந்த சபையை முடித்திருக்கிறார். எது எப்படி போனாலும் உண்மையும் அதுதான். வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது, வெறுப்பை அன்பால் மாத்திரம்தான் விரட்ட முடியும். எனவே அன்பு பயக்கிற அரசாக இந்த அரசு அனைவருக்கும் பொதுவான அரசாக இருக்க வேண்டும், இருக்கும் என்கிற நம்பிக்கையில் நம்முடைய அடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு பிரதி சபாநாயகராக கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள் இந்த அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சகோதரர் டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாகிறதா வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.